ஒரு பாட்டு பாடினது ஒரு குத்தமாப்பா, அதுக்குன்னு இப்படிலாம் சாபம் விட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் Ansha Zakir அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணுக்கு மோசமான சம்பவம் நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த Ansha Zakir அப்படின்ற சின்ன பொண்ணு வந்து அவங்களோட ஃபேஸ்புக் பேஜ்ல அவங்களோட ஓன் வாய்ஸ்ல பாடல்களை வந்து பாடி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. சமீபத்துல இவங்களோட வீடியோஸ் வந்து பயங்கர வைரலா ஷேர் ஆக வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்களோட வீடியோஸ்க்கு கீழே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. நீ இப்படிலாம் வீடியோ போடுறது ரொம்ப தப்பு, நீ வந்து நிறைய விஷயங்கள் தவறு தவறா பண்ற, இந்த மாதிரிலாம் வந்து பண்ண கண்டிப்பா உன்னைய வந்து கடவுள் வந்து தண்டிப்பாரு, கடவுள் உன்னை சும்மா விட மாட்டாரு. ஏன்னா இன்னைக்கு நீ பாட்டு பாடுற, உனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணலாம், உன்னோட வாய்ஸ் சூப்பரா இருக்கு, அப்படி இருக்கு, உன்னோட பாட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்லி எத்தனையோ பேர் சப்போர்ட் பண்ணலாம். ஆனா உனக்கு பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்களாம் வந்து நிக்க மாட்டாங்க, கடவுள் தான் உன் கூட துணை நிற்பாரு. ஆனா அப்பேற்பட்ட கடவுளுக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ பண்ணக்கூடாது, கண்டிப்பா கடவுள் உன்னை தண்டிப்பாருன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து கமெண்ட் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் வந்து இந்த பொண்ணை திட்டி கமெண்ட் போடும்போது நிறைய பேர் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி கீழே வந்து கமெண்ட்ஸ் வந்து போடுவாங்க. அந்த பொண்ணு பாட்டு தானேப்பா பாடுது, இதுக்கு எதுக்கு இப்படி வந்து அந்த பொண்ணுக்கு சாபம் விடுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் சப்போர்ட் பண்ண வந்தா இதுல அவங்களுக்கும் சாபம் விட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பாட்டு பாடுற பொண்ணையும் வந்து கடவுள் தண்டிப்பாரு, இந்த பொண்ணு பாடுற பாட்டை கேட்கிறவங்களையும் வந்து கடவுள் தண்டிப்பாருன்னு சொல்லி இந்த மாதிரி சாபமா விட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயத்த பார்க்கும்போதுதான் நமக்கு செம்மையா கோவம் வருதுங்க. அந்த பொண்ணு மேல என்ன தப்பு இருக்கு? அந்த பொண்ணோட குரல் வளம் அவ்வளோ சூப்பரா இருக்கு, வாய்ஸை கேட்கும் போதே அவ்வளோ இனிமையா வந்திருக்கு. அதனால அந்த பொண்ணுக்கு இருக்கிற டேலண்ட்டை வந்து வெளியே கொண்டு வரணும், அதை நாலு பேருக்கு வந்து காட்டணும் அப்படின்றதுக்காண்டி அந்த பொண்ணு டீசெண்டா வந்து வீடியோ போட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணோட வீடியோக்கு கீழே நீ இப்படிலாம் பண்ணலாமா, நீ பெரிய தப்பு பண்ற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றதை பார்க்கும்போது தான் ஆச்சரியமா வந்திருக்குங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி திறமையை வெளிப்படுத்துறது பெண்கள் வெளிப்படுத்துறாங்க பாத்தீங்களா, இது அவங்களால ஏத்துக்க முடியல. இப்படிதான் பெண்கள் வந்து அவங்க கிட்ட இருக்கிற திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சின்னதா முயற்சி பண்ணா கூட உடனே எதிர்ப்பு வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கு வேற வேலை இல்லையா, எதுக்கு நீ வந்து பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்க, வீட்டுல ஏதாவது வேற வேலை இருந்தா போய் பாரு, போ போ இப்படின்னு சொல்லி பெண்களை அவமானப்படுத்துறதே ஒரு சில பேர் வேலையை வச்சுக்கிறாங்க. இப்ப நம்மளே நிறைய வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா கீழே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏன் சமையல் வேலை இல்லையா, காலையில வந்தவொடனே வீடியோ போட வந்துருவியே, இந்த வீடியோ போடுவேன் அந்த வீடியோ போடுவேன்னு சொல்லி இஷ்டத்துக்கு அவங்களுக்கு தான் வாய் இருக்கு அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு மைண்ட் செட்னா, பெண்கள்னா சமையல் தான் வந்து பண்ணணும், வீட்டு வேலை தான் வந்து பண்ணணும், அந்த ஒரு குண்டு சட்டியை தாண்டி வேற எங்கேயும் வந்துடக்கூடாது, அவங்களோட திறமையை வெளிப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுல ஒரு சில பேர் வந்து ரொம்ப தெளிவா வந்திருக்காங்க. ஆனா இப்ப யாருமே அந்த மாதிரி விமர்சனங்களை கண்டுக்கிறதே இல்லை. ஒரு சில பேர் விமர்சனங்கள் பண்றாங்க அப்படின்னா அப்பதான் பெண்கள் வந்து அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு இன்னுமே நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப இந்த விஷயத்திலே இதுக்கு முன்னாடி இந்த பெண் வந்து எத்தனையோ பாடல் வந்து பாடியிருப்பாங்க. ஆனா அப்ப கூட நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இப்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர வர வரதான் அந்த பொண்ணோட வீடியோஸ் வந்து நிறைய வைரலா ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து நிறைய ஹெல்ப்பை தான் வந்து பண்ணிருக்கு. இது மாதிரி நீங்க நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ண பண்ண அதை பாசிட்டிவா எடுத்து பெண்கள் வந்து அதை நல்ல வழியில கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால இனிமேல் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.